ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிடி பிஆர்டியினுடைய கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கான தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க அஃபிஷியலாக. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது ஆதி திராவிடர் நலத்துறையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நடந்தது இல்லையா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கு வந்து டைரெக்டாக போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்க. பட் சென்னை கார்ப்பரேஷனில் வந்து நடந்தது இல்லையா, அதுக்கு பத்தொன்பதாம் தேதி நடந்தது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனு. அதுக்கு வந்து இன்னும் அப்பாயின்மெண்ட் போடல. அதுக்கு கவுன்சிலிங்க்கு டேட் சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டின் அடிப்படையில் தான் அதை கவுன்சிலிங் வர வச்சு தான் அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு பர்சன்டேஜ் கேஸ் இருக்குது. அந்த கேஸுக்கு இல்லாமல் மற்ற எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் ஃபில் பண்ண முடியுமோ அதை தான் வந்து பார்த்தோன்னா இப்போ கவர்மெண்ட் வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்ற வேக்கன்சிஸ் வந்து அந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஃபில் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து இந்த சென்னை கார்ப்பரேஷனுக்கு கீழே வந்து நடக்க போகிற கவுன்சிலிங் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் நாலாம் தேதி இந்த கவுன்சிலிங் வந்து ரிப்பப்ளிக் பில்டிங்கில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனவுடனே அன்னைக்கே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்த நாளே ஜாபுக்கு போகலாம். இதே மாதிரி தான் ஆதி திராவிடர் நலத்துறையிலையும் அதுக்கு அடுத்த நாளே ஜாபுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய பள்ளிக்கல்வித்துறையில் நமக்கு counselling and certificate verification process start ஆகும். நன்றி.